PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடகக் கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube Channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் வென்று வர வரைக்கும் இந்த நாட்டை சீரும் சிறப்போடு பார்த்துக்கொள்.
புறப்படுங்கள்.
வீரவா
அமைச்சர்
வெற்றி வாழ சக்கப்போடு.
பதவி வரும்போது துணிவு வர வேண்டும் தோழா.
இங்க வா.
அடாடா அடாடாடாடா, இந்த
இரு. மாவை அரைத்து விட்டாயா? அது மட்டுமல்ல, வாங்க பார்த்தாயா, வெற்றி மாலை கிடைத்து விட்டது. இனி முத கொண்டு இந்த மகேந்திரபுரி நாட்டுக்கு நான் தாண்டா மன்னன்.
இந்த மாலை பெறுவதற்காக எத்தனை ஆண்டு காலம் கஷ்டப்பட்டிருப்பீங்க?
பாட்டு பாட போறியா?
இல்ல ஐயா, மாலை உனக்கு போட்டுட்டாங்க, உன்னை புதைக்கணுமா எரிக்கணுமா?
போட்டாச்சு. எனக்கு வர அந்த மாலை. என்ன பேச்சு பேசுற?
வாழ வழி இல்லாமல் ஓடி வந்தா வடநாட்டிலிருந்து உன் திறமையை பார்த்து இந்நாட்டு மன்னர் உனக்கு அமைச்சர் பதவி போட்டு கொடுத்தார்.
இப்போதுதான் சந்தோஷமாக இருக்கிறேன்.
பாலிலே விஷம் கலந்து இந்நாட்டு மன்னரை
சாகடித்து விட்டேனா?
அதற்கு உறுதுணையாக இருந்த மகாராணியை
அவளையும் ஒரே சொருவு சொருவிட்டவள.
ஒரே சொருவா சொருவா செத்துட்டா.
ஆமாடா, இறந்து விட்டார்.
பழியை இந்நாட்டு இளவரசி மீது போட்டு அரவங்காட்டுக்கு சென்றிருக்கிறார்.
சுமத்தி விட்டேன். கானகத்தில் இருவரும் அழிய போகிறான். இப்பொழுதே
தங்கையை கொல்வதற்காக அண்ணன் அரவங்காடு செல்கிறார்.
செல்கிறான்,
கொடிய மிருகங்களால்
காட்டிலே அழிய போகிறான்.
இனி முதல் இந்த நாட்டை ஆளப்போவது
இந்த நாட்டுக்கு நான் தான் பண்ண கேட்ட போட போறா.
சக்கப்போடு போடு ராஜா, நம்ம காட்டில மழை பெய்யுது. சக்கப்போடு போடு ராஜா, நம்ம காட்டில பனி பெய்யுது.
வணிகம்
சக்கப்போடு போடு ராஜா, நம்ம காட்டில மழை பெய்யுது.
போதுவா
சக்கப்போடு போடு ராஜா.
போதுவா. இனி முத கொண்டு இந்த நாட்டுக்கு நான் தான் மன்னன்.
மன்னர் நீங்கள், இதற்கு அமைச்சர்
ஆமாடா டேய், எனக்கு ஒரு அமைச்சர் வேண்டுமே. அப்போதே உன்னிடம் உரைத்தேனே, இந்த நாட்டுக்கு நான் மன்னன் ஆகிவிட்டால் என் அமைச்சர் பதவி உனக்கு தாண்டா.
என்னவென்று?
ரெடியா இருங்க,
அமைச்சர் பதவி எனக்கா?
உனக்கு தான்.
அமைச்சர் விக்கி,
அமைச்சர் அமைச்சர் நீயே தான் கருணாகரன்.
நீ மன்னர், நான் அமைச்சர்.
நான் மன்னன்.
சக்கப்போடு போடு ராஜா, நம்ம காட்டில மழை பெய்யுது.
நான் அமைச்சர், நீ மன்னர்.
நான் மன்னர்.
நீ அமைச்சராக இருக்கும் பொழுது எப்படி இந்நாட்டு மன்னரை பாலில் விஷம் கலந்து சாகடித்தாயோ, இப்பொழுது நீ மன்னர், நான் அமைச்சர்.
நான் மன்னர், நீ அமைச்சர்.
பாலிலே விஷம் கலந்து உன்னை சாகடித்து விடுவேன்.
டேய்,
எத்தனை வருஷம் தான் நானும் பப்பின வயசாகுது.
உன் தலையெழுத்து பப்புனு வாசம், அதுவும் வேற எங்கும் போக முடியும், இங்க தான் ஆட முடியும். நீ வா. அப்படி யாராவது நடந்தது உடலை உரி விடுவோம், கொடலை ஜாக்கிரதை.
உடலை உருவி உப்பு போட்டு அவிச்சு சாப்பிட்டுடு.
மனுஷன் உடலை எவன்டா சொல்லுவான்?
சாப்பிட்றாங்கோ யாரு?
யாரு யாரு?
அவ ஒரு கலையரசன்.
அவன் சாப்பிட்டான் கையில். வருகிற வெள்ளிக்கிழமைக்கு மணிமுடி சூட்டு விழா.
கோலாகலமாக கோலாகலமாக.
மகேஸ்வரி, ஆஹா, அந்த வனத்தை விட இந்த வனத்தை உன்னை பார்க்கும் பொழுது உன்னை விட்டு பிரிவருக்கே மனமிரவில்லை. என்ன அழகு, என்ன வசீகரமான முகம். இந்த சில்லட வீசு மல்லிய காத்து உன்னை பார்க்கும் பொழுது உன்னை விட்டு பிரிவருக்கே மனமரவில்லை. மகேஸ்வரி, என்னை தொட்டு அள்ளி கொண்ட மங்கை பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி.
என்னை தொட்டு அள்ளி கொண்ட மங்கை ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி.
நெஞ்சை தொட்டு அள்ளி கொண்ட மங்கை ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. அன்பே ஓடிவா, அன்பால் கூடவா, அன்பே ஓடிவா, அன்பால் கூடவா, ஓ பைங்கிளி தினமும் என்னை தொட்டு
ஓ பையங்கிளி தினமும் என்னை தொட்டு அள்ளி கொண்ட மங்கை ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி.
சொந்தம் பந்தம் என்னை தாளாட்டும் தருணம், சொர்க்கம் சொர்க்கம் என்னை சீராட்ட வரணும். சொந்தம் பந்தம் என்னை தாளாட்டும் தருணம், சொர்க்கம் சொர்க்கம் என்னை சீராட்ட வரணும். பொன்னி பொன்னி நதியில் நீராட்ட வரணும், என்னை என்னை என்றும் நீ ஆள வரணும். பெண் மனது காணாத மந்திர மாயத்தை பின்னிக் கொண்டு தான் தந்து விடு. என் மனதை தீயாக்கும் மந்திர மாயத்தை அள்ளிக்கொண்டு தானாக தந்து விடு. அன்பே ஓடிவா, அன்பால் கூடவா, அன்பே ஓடிவா, அன்பால் கூடவா, ஓ பைங்கிளி.
தினமும் என்னை தொட்டு அள்ளி கொண்ட மங்கை ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி.
மகேஸ்வரி, மஞ்சள் மஞ்சள் மூகும் பொன்னான மலரே, ஊஞ்சல் ஊஞ்சல் தன்னில் தாளாட்டும் நிலவே. மஞ்சள் மஞ்சள் மூகம் பொன்னான மலரே, ஊஞ்சல் ஊஞ்சல் தன்னில் தாளாட்டும் நிலவே. மின்னல் மின்னல் கொடியில் சீராட்டும் நிலவே, கண்ணில் கண்ணில் என்னை தாளாட்டும் நிலவே. கண்டுக்குள் அடங்காத கட்டிய காலையை கட்டி வச்ச கண் சிமிட்ட சுந்தரியே, அக்கறையும் இக்கரையும் கடந்த தண்ணீரை கட்டி அணை கட்டி வச்ச சுந்தரியே, என்னில் நீ அது உன்னில் நானது, என்னில் நீ அது உன்னில் நானடி, ஓ பைங்கிளி. தினமும் என்னை தொட்டு அள்ளி.
தினமும் என்னை தொட்டு அள்ளி கொண்ட மங்கை ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி.
பார்த்தனையா, சிறகடித்த பறவை போல் பறந்து கொண்டே இருக்கின்றோம். நம்ம படைத்த அந்த ஆண்டவனே வந்தாலும் நம்ம யாராலும் பிரிக்கவே முடியாது.
ஆமா அண்ணா.
சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஆஹா, என்ன இயற்கை வளம், என்ன சந்தோஷம். நம்ம பிரிக்க அந்த ஆண்டவனே வந்தாலும் நம்ம யாராலும் பிரிக்கவே முடியாது. ஓடிவா ஓடிவா ஓடிவா.
அட நாசக்காரா, விட மாட்டேன்டா உன்னை, விட மாட்டேன்டா உன்னை சதிகாரா. அடி சதிகாரி, தந்தையை கொண்டு விட்டு இந்த அரவங்காட்டிலே காதலா? விட மாட்டேன் உன்னை உயிரோடு.
போத நிறுத்துங்கள் அண்ணா. எதற்காக என் மீது தங்களுக்கு இவ்வளவு கோபம்?
தந்தைக்கு பாலிலே விஷமிட்டு தந்தையை கொன்று விட்டாய் அடி நாசக்காரி.
எனது பால் விஷயங்களது தந்தை நான் சாகடிச்சேனோ அண்ணா?
உண்மைதான்.
பால் விஷயங்களது தந்தை சாகடிச்சு யார் தெரியுமா?
யார்?
என் நாட்டு அமைச்சர் கருணாகம் தான்.
இந்நாட்டு அமைச்சரா?
ஆமா அண்ணா.
ஐயோ இறைவா, ஆண்டவா,
அது மட்டும் கிடையாது அண்ணா. அண்ணா, நமது சிற்றன்னையை என்னுடைய கண் முன்பதாகவே கத்தியால குத்தி சாகடிச்சிட்டான்.
ஐயோ ஆண்டவா, அவனைத்தான் நான் நல்லவன் என்று நம்பிவிட்டேன் ஐயா.
ஐயா, அது மட்டும் கிடையாது. பொற்றாமரை குளக்கரையில் என் தங்கையை கற்பழித்து கொலை செய்தவனோ நாட்டு அமைச்சர் அந்த கருநாகம் தான் ஐயா.
அவனா?
என் தங்கைக்கு சரியான நீதி வழங்காததால் என் தங்கையை பிரிந்த வேதனையா இந்த ஏழை தந்த சாபம் உடைய குடும்பமே சின்னாபின்னமாகிவிட்டது ஐயா.
இறைவா, நீங்கள் கொடுத்த சாபத்தால் என் தாய் தந்தை பிரிந்து விட்டேன்.
உண்மைத்தான்.
யாருமற்ற அனாதையாக போய்விட்டேன். இதற்கெல்லாம் காரணம் அந்த படுபாவி.
அந்த படுபாவி விடவே கூடாது.
விடக்கூடாது, அவனை புறப்படுங்கள் ஐயா.
நாய் வாடா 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 வாடா.
ஏய் ஏய் சாப்பிடா.
சலோமியா
டேய் நான் திருப்பி ரேஸ் பையா
என்னத்தான் வாய்
சுண்ட கஞ்சி போடுடா, சுட்டு கருவாடுடா, வாழ மீன் பாடடா, வாயிரைய
வாயிலைய பாருடா
சலோமியா.
கண்ணம்மா நெத்திலி மீன்.
காரப்பொடி
ஏல் போட்டு
ஏய் வாடா, அவரு போன வெளியே போறாரு, வாழ போட்டான்.
இந்த நாட்டுக்கு மண்ணை யாரு?
டேய் என்ன
யார் மண்ணா?
பிச்சைக்கார பசங்க,
டேய் இன்னும் சொல்லல.
யாரு மண்ணா?
பிச்சைக்கார
இந்த பிச்சைக்கார பசங்க சாப்பாட்டுக்கு வர சொன்னேன்.
நயவஞ்சகா, நச்சு பாம்பு, பணத்துக்காகவோ சொத்துக்காகவோ உன்னுடைய வாழ்க்கையை அழித்து சுகபோக வாழ்க்கை வாழாம நினைக்கின்றாயா? நடக்குமா அது? நடக்குமா? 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 நடக்குமா?
ஒரு ஏழை பையன்.
நடக்குமா?
டேய் என்னடா என்ன அடிக்கிற பார்த்து ஒரு சும்மா.
டேய் டேய் டேய்,
யார் யாரு? ஏந்திரா ஏந்திரா.
என்ன கால் தாய்? டேய் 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 டேய், நொண்டிகளா
ஏய் டேய் என்னடா யார் நீ?
யாரா? அடா பாவி, நான் யார் என்று தெரியவில்லையா? என் தாயை கொன்றது யாரா?
யாரும் தெரியவில்லை.
என் நாட்டு மகாராணியை கொன்றது யார்?
என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்?
உனக்கு என்ன தெரியும்?
ஐயோ ஏமா அடிக்கிற, காப்பாத்துமா மாமா, ஏந்து மாமா, உன்னை தாம நம்பிக்கிறேன், என்ன காப்பாத்துமா. ஏய் உன் தாயை என் கரத்தால் கத்தியால குத்தி கொலை செய்தவன்
ஐயோ,
என்ன சாகிரமா சொல்ற தெரியா?
நானேடா, நானேடா.
என்ன சாகிரமா சொல்ற தெரியா?
வா. டேய்
பொற்றாமர குளக்கரையில் என் தங்கையை கற்பழித்து கொலை செய்தவன் யாரு?
யார் உன் தங்கை?
சுகந்தி.
அடா பாய்ங்க, டேய் பியூட்டிஃபுல் ஃபிகர் ராவோ.
பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல்.
டேய் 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 அப்பா இங்க வந்துரு போது.
செய்யலாமா? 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 செய்யலாமா?
ஏய் அப்பா அப்பா அப்பா.
செய்யலாமா? செய்யலாமா? ஏய், என் தங்கச்சி உனக்கு பேத்தி முறையா இருக்கும்டா.
ஐயோ
அப்படிப்பட்ட சின்ன சின்ன குழந்தைங்க வாழ்க்கையை சீரழித்து கொலை செய்து விட்டே.
டேய் பேச்சு என்று சொல்லிவிட்டா நான் என்ன வயதானவன்?
செய்யலாமா? செய்யலாமா?
மடையில.
செய்யலாமா?
ஏய் டேய் என்னடா
செய்யலாமா? செய்யலாமா?
டேய் டேய் டேய், திரும்படா. என் தந்தைக்கு பாலில் விஷம் வைத்து என் தந்தையை கொன்றது யாரா?
என்னடா பைசெல்லாம் கலைங்கிறான்?
கதை முடிய போதில்லை, அதனால கலர்றாங்க.
டேய் மொப்பனை சாவடிச்சு நான் தான்டா.
என்ன சொல்றியாமா?
வா
கால் மேல அடிக்காதீங்கடா.
அட படுபாவி, நீ மட்டும் உயிரோடு இருந்தால் இந்த நாட்டில் எந்த ஒரு பெண்களை கற்போடு வாழவே முடியாது.
இருந்தால்
ஆகையால் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தகுதியற்றவன் நீ. இந்த உலகத்தில் உயிரோடு வாழவே கூடாது.
போட
நண்பா, என்னடா பண்ணுவேன்?
நான் செத்து சுடுகாட்டு போனா சும்மா இருக்க மாட்டேன். ராத்திரில பேயா வருவேன்,
பேயாவா பிசாசாவா?
பிசாசா வருவேன், உமால போட்டு அமுக்குவேன். நான் சுடுகாட்டு தனியா போக மாட்டேன். நீ எனக்கு துணையா வரணும், விட மாட்டேன்.
ஏய், இதுக்கு தானா எப்பவுமே நல்லவனோட கூட்டு வைக்கணும்.
அப்படியே சளியா மாத்தனா
திருட்டு பசங்களோட கூட்டு கூட்டு வைக்க.
அடப்பாவி கடவுளே, எந்த பாவி கருணாகத்துடன் இருந்து எனக்கு கிடைத்த பரிசிலை பார்த்தாயா ஆண்டவா?
சளியா மாத்திக்கிறான் உங்களுக்கு.
வாழ வழியில் தெரியாமல் ஓடி வந்த அவன் இந்த நாட்டுக்கு அமைச்சர் பதவி ஏற்றார்.
என்னதுக்கு டேய், என்ன பானம் போட்டு என்ன வாலி வச்சு மாறுறா?
ஐயோ, ஒரு சமயத்தில
என்ன சொற்பை சொல்ல
இந்த வடநாட்டில
இப்பதான் மணி 4.
சீரும் சிறப்போடு வாழ்ந்து, ஆனால் வாழ வழி இல்லாமல் ஓடி வந்த அவனுக்கு அமைச்சராக முடிச்சொட்டு மாவிலை தோரணங்கள், மகர விளக்குகள்,
முடிந்தாங்களே
சீக்கிரம் உயிர் போல.
முடிந்தாங்களே.
காலையில் குத்தினான் ஐயோ, காலையில் குத்தினான் ஐயோ, அது என் சாணி குடலில் பாய்ந்தது ஐயோ.
டேய், என்ன ஒரே நாட்டம் அடிக்குது கர்மா.
போர் செய்த பாண்டவாளை
ஓடிப்போ.
செத்துட்டு நான். சரி சரி, செத்துட்டு முன்னாடி சொல்லக்கூடாது ஐயா.
போடா, ஒண்ணுமா சாவலா?
புயல் வந்த பிறகு
அமைதி நிலவியே தீரும்.
என்ன ஆவியா இதா?
அமைதி நிலவியே தீர வேண்டும். ஆகையா இதற்கெல்லாம் காரணமாக இருந்த அந்த பாவியை கொன்று குவித்தீர்கள்.
உண்மைதான் ஐயா.
இறந்த உன் தந்தை அவர் ஆன்மா சாந்தி அடையவில்லை ஐயா.
ஐயா
இந்த ஏழை கொடுத்த சாபத்தால் உங்கள் வாழ்க்கை அப்படியே பழித்து விட்டது.
உண்மைதான் ஐயா. என்ன செய்ய வேண்டும் ஐயா?
முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடிய வினைகளை தீர்க்கக்கூடிய அந்த விநாயக பெருமானை வணங்கினால் நல்லதே நடக்கும்.
விளங்கக்கூடிய வலம்புரி விநாயகர் வணங்கினால் வினை தீர்க்க விநாயகர்.
அடவா இறைவா, இறைவா.
அப்படியே ஆகட்டும் ஐயா. ஐயா விநாயகர் பெருமான்.